முருகப்பெருமாளுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறத பற்றி நான் ஷோர்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஷோர்ட்ஸில் என்னால் எல்லாமே சொல்ல முடியல. அதனால தான் நான் இந்த லாங் வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வேண்டின வரம் கிடைக்கிறதுக்காக முருகப்பெருமானை நினச்சி நம்ம இருக்கக்கூடிய விரதங்களில் முக்கியமான ஒன்று நாற்பத்தெட்டு நாள் விரதம். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த விரதத்தை யார் வேணும்னாலும் பிடிக்கலாம். ஆண்கள் பெண்கள்னு வித்தியாசம் இல்லை. யார் வேணும்னாலும் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை தாராளமாக பிடிக்கலாம். இந்த விரதத்தை பெண்கள் பிடிக்கும்போது அவங்களுக்கு நிறைய டவுட் இருக்குது. ஏன்னா பெண்களால் கண்டினியூவாக நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியாது. இடையில் அவங்களுக்கு பீரியட்ஸ் வரும். அப்போது நாங்கள் என்ன பண்ணுறது, அந்த விரதத்தை அப்படியே கண்டினியூ பண்ணலாமா, இல்லை மொதல் இருந்து நாங்கள் ஆரம்பிக்கணுமான்னு நிறைய கேள்விகள் இருக்குது. பெண்கள் இந்த விரதம் எடுத்துகிட்டு இருக்கும்போது இடையில் உங்களுக்கு இப்போ பீரியட்ஸ் ஆச்சு, இப்போ நீங்கள் டுவெண்ட்டி டேஸ் எடுத்துட்டீங்க, டுவெண்ட்டி ஒன் டேஸ் எடுக்க முடியல, பீரியட்ஸ் ஆச்சு அப்படின்னா அதோட அந்த விரதத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு நீங்கள் அந்த விரதத்தை கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் விரதத்தில் இருக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான்வெஜ் எடுத்து கொடுக்கலாமா, வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்லாமான்னா தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம மட்டும்தான் விரதம் இருக்கோம், நம்ம மட்டும் சுத்தமாக இருந்தால் போதும், நம்ம நான்வெஜ் எதுவும் சாப்பிடாமல் இருந்தால் போதும், அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த நாற்பத்தெட்டு நாளுன்றது பசங்க எல்லாம் இருக்குது, ஹஸ்பண்ட் இருக்குன்னா அவங்களெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன ஆனாலும் செஞ்சு கொடுத்ததே ஆகணும். அதனால எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும்போது டெய்லியும் வீடெல்லாம் நீங்கள் துடைக்க தேவையில்லை. வாரத்துக்கு ரெண்டு நாள் துடைச்சாலே போதும். டெய்லி வீடு துடைக்கவும் கூடாது. அது மாதிரி பூஜா பாத்திரம் எல்லாமையும் வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் வாஷ் பண்ணால் போதுமானது. அதே மாதிரி வெற்றிலை தீபமும் டெய்லி போட வேண்டாம். டியூஸ்டே ஒரு நாள் மட்டும் போட்டால் போதும். டெய்லி எல்லாம் நாற்பத்தெட்டு நாளும் ஒரு சில பேரெல்லாம் கண்டினியூவாக போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால் டியூஸ்டே ஒரு நாள் மட்டும் Vetrilai deepam போட்டுக்கோங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதத்தையும் அந்த வெற்றிலை தீபத்தையும் நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதம் வேறு, Vetrilai deepam வேறு. Vetrilai deepam நம்ம வார வாரம் செவ்வாய்க்கிழமை போட்டால் போதும். அது ஒம்பது வாரம் போடணும். ஆறு வெற்றிலை வச்சு ஒம்பது வாரம் இந்த Vetrilai deepam போடணும். அதுக்கு நம்ம செவ்வாய்க்கிழமை மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம இருந்து Vetrilai deepam போட்டால் மட்டும் போதும். நாற்பத்தெட்டு நாள் விரதம் எடுக்கிறது அது தனியாக. அப்போதே நம்ம நான்வெஜ்ஜு நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிடாம இருக்கணும். நீங்கள் வெறும் Vetrilai deepam மட்டும்தான் போடணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம இருந்து இதை போட்டுக்கலாம். நிறைய பேர் இதை பற்றி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் நான் இதுக்கு விளக்கம் இப்போ சொல்கிறது. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும்போது பட்டினியாக இருந்து விரதம் இருக்க வேண்டாம். நாற்பத்தெட்டு நாளைக்கு நம்ம அப்படி இருந்தேன்னா நம்மளோட ஹெல்த்துக்கு ஒத்துக்காது. நீங்கள் லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கலாம். ரெண்டு நேரம் சாப்பிடுங்க. ஒரு நேரத்தை ஃபுட்டை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு நேரம் உங்களுக்கு வேணும்னா பால், பழம் ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ரொம்பவும் சாப்பிடாம இருக்காதீங்க. அது மாதிரி கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க எல்லாம் இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது தயவு செஞ்சு சாப்பிடாம மட்டும் விரதம் இருக்காதீங்க. உங்கள் உடம்புக்கு ஒத்துக்காது. நீங்கள் நான்வெஜ்ஜை மட்டும் சாப்பிடாம இருந்துக்கோங்க. மற்றபடி மூணு நேரம் கூட நீங்கள் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். அதனால தப்பே கிடையாது.
எங்களுக்கும் விரதம் பிடிக்கணும்னு ஆசையாக இருக்குக்க, எங்கள் வீட்டில் வேல் இல்லை, முருகரோட சிலை இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்கிறீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற முருகரோட படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சாலே போதும். முருகரோட சிலை வேலையெல்லாம் வாங்கி வச்சேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அபிஷேகமெல்லாம் பண்ணணும். ஒரு சிலரால் பண்ண முடியும், ஒரு சிலரால் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறவங்களெல்லாம் ரிஸ்க் எடுத்து எதுவுமே பண்ண வேண்டாம். முருகரோட ஃபோட்டோ எல்லார் வீட்லையுமே இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் விளக்கேற்றி வச்சு கும்பிட்டு வாங்க. புதுசாக நீங்கள் எந்த பொருளும் வாங்கி வச்சுதே இந்த விரதம் இருக்கணும், சாமி கும்பிடணும் அப்படின்னுலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையாகவே நம்ம முருகருக்கான விரதம் கடைபிடிச்சிக்கலாம். இந்த விரதத்தை நம்ம எந்த மாதம் வேணும்னாலும் எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு கணக்கே கிடையாது. உங்களால் எப்போ முடியும் அப்போது இருந்து நீங்கள் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை எடுத்துக்கலாம். விரதம் இருக்கும்போது காலையிலே எழுந்து குளிச்சுட்டு முருகரோட ஃபோட்டோ இல்லாட்டி சிலை எது வீட்டில் இருக்கோ அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு சாமியை கும்பிட்டுக்கோங்க. சாமியை கும்பிட்டுட்டு உங்கள்கிட்ட என்ன புக் இருக்கோ, வேல்மாறல், கந்தசஷ்டி கவச்சம், இந்த மாதிரி புக்கெல்லாம் யாராவது வீட்டில் ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்களா, அதில் ஏதாவது ஒன்று எடுத்து படிங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா இப்போதே செல்லில் நம்மளுக்கு இந்த பாட்டு எல்லாமே இருக்குது. அந்த பாட்டை நீங்கள் போட்டுகிட்டே உங்கள் வேலையில் பாருங்கள். அது நம்ம காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். சாயங்காலமும் முருகருக்கு விளக்கேற்றி வச்சு வழிபடுங்க. ஒரு சில பேரால் ஆஃபீஸ் எல்லாம் போயிட்டு இருக்காங்க, எங்களால் எல்லாம் ரெண்டு நேரம் விளக்கேற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. உங்களால் முருகருக்கு எப்போ விளக்கேற்றி வைக்க முடியுமோ அப்போது நீங்கள் விளக்கேற்றி வச்சு கும்பிடுங்க. நிறைய பிள்ளைகள் ஹாஸ்டலில் இருக்காங்க. அவங்க எல்லாம் கேட்குறது என்னன்னா, எங்களால் ஹாஸ்டலில் இருக்கனால விளக்கேற்றவே முடியல, நாங்கள் எப்படி விரதம் இருக்கிறதுன்னு கேட்குறாங்க. நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கணும்னு அவசியமே இல்லை. முருகரை நீங்கள் மனசால் நினச்சிட்டு விரதம் தாராளமாக இருக்கலாம். நீங்கள்லாம் சாப்பிடாம மட்டும் விரதம் இருக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம் அதுதான். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை பட்டினியாக மட்டும் யாருமே இருக்காதீங்க. ரெண்டு நேரம் சாப்பிடுங்க. ஒரு நேரம் மட்டும் முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணுங்க. அதுவும் முடியலைன்னா நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுட்டு அவரை நினச்சி நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம்னா சாப்பிடாம ஏதாவது ஒரு நேரம் மட்டும்தான் நான் சாப்பிட்டு விரதம் இருக்கணும். நீங்கள் என்ன சாப்பிட்டுட்டு விரதம் இருங்கன்னு சொல்கிறீங்கன்னு நிறைய பேர் நினைக்கலாம். நிறைய பிள்ளைகள் காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க, ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க. அவங்களையெல்லாம் நம்ம சாப்பிடாம விரதம் இருக்குன்னு சொன்னேன்னா அவங்களோட ஹெல்த்துக்கு ஒத்துக்காது. அதுவும் இல்லாமல் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை சாப்பிடாம பட்டினியாக இருக்கவும் கூடாது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப நீங்கள் சாப்பிட்டுட்டு விரதம் இருங்கன்னு சொல்கிறேன். முருகருக்காக விரதம் இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கும். அதனால அவங்க அந்த ஒரு ஆசையில் சாப்பிடாம இருப்பாங்க. அப்போ அவங்களோட ஹெல்த்து ரொம்ப மோசமாக போயிடும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும்போது ஏதாவது ஊருக்கெல்லாம் நீங்கள் போகணும்னு நினச்சின்னா போயிட்டு வந்துடலாம். போகாமெல்லாம் இருக்க வேண்டாம். நம்ம விரதத்தை கடைப்பிடிச்சிக்கிட்டே எங்கே வேணாலும் நம்ம போயிட்டு வந்துடலாம். குழந்தை வரத்துக்காக, வீடு கட்டுறதுக்காக ஒரு இடம் வாங்கணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கில் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்க, இப்படி இருக்கிறவங்களெல்லாம் கண்டிப்பாக இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை கடைபிடிக்கலாம். நாற்பத்தெட்டு நாள்ன்றது ஒரு மண்டலம். ஒரு மண்டலம் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு அதுவே நினச்சி நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். எந்த ஒரு காரியம் நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணாலும் அதனால நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த நாற்பத்தெட்டு நாளும் நம்ம திரும்ப திரும்ப அதுவே நினச்சிக்கிட்டு அதே ஞாபகத்துலேயே இருக்கும்போது கண்டிப்பாக அது நம்மளுக்கு நிறைவேறும். இதை பற்றி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் மெசேஜ் பண்ணி என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். அதுக்கு நான் ஆன்சர் பண்ணிடுறேன். மகா கந்த சஷ்டி விரதம் நம்மளுக்கு நவம்பர் ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றியான வீடியோ நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. டெய்லி நான் ஷார்ட்ஸில் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ போடுற வீடியோஸ் உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். யாரெல்லாம் ஏற்கனவே நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை கடைப்பிடிச்சிருக்கீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்துக்கோங்க. யாரெல்லாம் இனிமேல் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லுங்கள். நானும் இன்னொரு டென் டு ஃபிஃப்டி டேஸுக்கு உள்ளேயே ஆரம்பிக்க போகிறேன். எங்கூட யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம ஒன்றாவே இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன்னு உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அப்பப்போ வீடியோஸ் பார்க்குறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவு மென்மேலும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் கிளியராக அப்லோட் பண்ணுறேன். அது செவன் டேஸ் விரதம். அது எப்படி இருக்கணும், என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்றது நான் சீக்கிரமாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த விரதத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட பகிர்ந்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.